இருபத்தஞ்சு வருஷம் இந்த வருஷத்தோட முடிஞ்சிருக்கு இந்த படத்தில் நீங்கள் எல்லாரும் என் கூட இருந்திருக்கீங்க என்னை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க ஊக்கம் கொடுத்துருக்கீங்க வாழ்த்துருக்கீங்க கிட்டமே பண்ணியிருக்கலாம் பரவாப்பா கொஞ்சம் காலம் கொஞ்சம் மோதல் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி டொண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் இந்த ஃபர்ஸ்ட் இல்லையே ஃபஸ்ட் ஸ்டேஜ் ஸோ வெரி ஹாப்பி நம்ம நம்ம தமிழ் சினிமா தமிழ் சினிமாவோட படத்துக்கு ஃபங்க்ஷனிங்க சேர்ந்துக்கிட்டான் இன்றைக்கி இந்த இருபத்தி ரெண்டு பிப்ரவரி தான் வந்து ரோஜா கூப்பிட்ட இருபத்தி மூணு வருஷம் முடிஞ்சது டெய்ல் லைஸ் கரெக்டாக ரெண்டு பூஜ் மெசேஜ் அனுப்பிச்சாங்க எப்படி இருக்கா வீட்டிலலாம் எப்படி இருக்காங்கன்னு நான் சொன்ன என்னோட முதல் பட ஹீரோ ஹீரோயினாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி இந்த அங்கே தான் தொடர்ந்துது அண்ட் எனக்கு தான் தெரியும் அந்த அந்த அதுவாக நான் பிரம்ம சாங்கத்துக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ஒரு ராக்சிஸ் இருக்குன்னு ஏன்னா அந்த படம் ரெண்டு வருஷம் முடிக்க போக போதும் ஆச்சு ரெண்டாயிரத்துல ஆரம்பித்தோம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் ரிலீஸ் ஆச்சு வர ஜனி எனக்கு சந்தோஷமான விஷயம் என்னன்னா இப்போது மேலேருந்து இசையப்பாளர் சத்யா சார் இருந்தார் அவரோட பூ பாலம் கூட என்ன பண்ணேன் அண்ட் அதுக்கப்புறம் நான் இன்னொரு சார் கூட ஒர்க் பண்ணிட்டேன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மியூசிக் ஆக்டர் சுந்தர் சாரும் பாருங்கள் தள்ளுபடி அதே மாதிரி தான் சுதா கோங்கர் சரி கேவி ஆனந்த் சரி அதே மாதிரி தான் ரங்கராஜன் சார் ஐ டேக் திஸ் பிளெஷர் அண்ட்

பாருங்க சினிமா பார்த்து எதுவுமே தெரியாது நம்மன் படத்தோட காட்சி மாதிரி எங்க அப்பா கிட்ட சொன்னா பாரு இப்படியும் வர மாட்டேன் சோ சுத்தி வச்சு பார்த்தாலும் எனக்கு சினிமாவா சச்சியமா மாதிரிதான் நீ பாருங்களா இன்னைக்கும் அதே சாங் அப்படியே இருப்பாங்க சீஸ் ஆக்சுவலி ஒரு இன்ஸ்பிரேஷன் வர போது சீடை முறுக்கு எல்லாம் கொடுத்து ஏதோ எல்லாம் கூட பேசிக்கிட்டே இருப்பாங்க பட் குட் வைஸ் நான் பரிசு வந்து சினிமா தான் இருக்கணும் ஆசைப்படுறேன் வெரி வெரி ஹாப்பி டு பி இன் சினிமா ப்ளீஸ் நம்ம எல்லாருமே வந்து

பக்பத்பத் மாலப்புரா லொக்கேஷன் வந்து டேரக்டர் வந்து அந்த லொக்கேஷன் தெரியலன்னு சொன்னாங்கன்னா ஓகே மாதிரி அதுக்கப்புறம் நீங்க போட்டு எடுத்துக்கோங்க நான் அடுத்த வாட்டி கேட்கும் போது செட்டு எடுத்தாங்க படம் பார்த்து பார்த்து வந்து பாராட்டிட்டு வெரி நைஸ் கங்கராஜேஷ் நல்ல முடிவு பண்ணீங்கன்னு சொன்னாரு நான் வந்து பார்த்து ஹிட்டு படம் ஹிட்டு திருப்பி கொடுத்தா காசு சொன்னார் பட் இஸ் மை பாலிசி கேட்டத கொடுத்த பயன்படுத்தல திரும்ப கொடுக்க மாட்டேன் நான் என் பாலிசி மாற்ற மாட்டேன் தட் மீன்ஸ் ஐ ஆம் மேனிப்புலேட்டு தொந்தரப்பு வாதின்னு பட் இஸ் ஹவு இட் இஸ் அப்போ நான் தான் சொல்றோம் நீங்கள் இன்னைக்கு போய் வந்து சாரி அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஆர்டர் கொடுத்து போகிறோம் வைப்பாங்களா நான் தான் சொல்ல பார்த்துக்கிட்டேன் அவ்வளோவா எது பிடிக்கும் எது பிடிக்கலான்னு மக்கள் டிசைட் பண்ணிக்கிட்டாங்க சார் ஆ சினிமா அதாவது இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆகும் சார் எனக்கு தெரியும் எங்கள் ஃபேவரேட் ஃபிலிம்ஸ் சப்ராங்கம் அந்த படம் வந்து பூஜை விட்டு போச்சு ஆனால் அந்த படத்தை வந்து ஏதோ நோக்கையில் கொடுப்பாங்க என்ன பண்ணு பார்த்தாலும் பரப்பல யாரோட பார்ப்பேன்னு தெரியல எல்லா வளர்ப்பும் போச்சு திடீர்னு ஒரு படம் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது ஓடுது குட் வைப்ஸ் சந்தோஷப்படுது சார் இட்ஸ் வெரி நைஸ் திங் அதாவது யாருக்கு என்ன பிடிக்கும் சொல்லவே முடியாது நம்ம இண்டஸ்ட்ரி அதாவது சார் எல்லாரும் நம்ம ஊர்ல வந்து தொழில் பண்ணுவாங்க இங்க தான் கத்துப்பாங்க ஸ்டுடியோலாம் இங்கே தான் இருந்துச்சு ஹைதராபாத் இருபத்தஞ்சு ஸ்டுடியோ இருக்கு இட் வெரி சார் அட்லீஸ்ட் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பெப்சிக்கும் ஆபேசஸ் இருக்கு நடிகர் சங்கத்துக்கு இல்லை இது கவலைப்படக்கூடிய விஷயம் சார் இதை பத்தி நம்ம பேசுங்க ஒற்றுமை இல்லை சார் பிரச்சனை இல்லை சார் எல்லாம் வந்து ரெண்டு கட்சியா பிரிஞ்சிருவாங்க ஒன்று சேர்ந்து முதல்ல இந்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்றுவோம் சார் பட் இஸ் நாட் வி நீட் சினிமா ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் சம்பளம் ஏற்கல சார் எனக்கு இன்னும் போன படத்து இப்ப ரிலீஸ் படத்துக்குள்ள எனக்கு பத்து லட்சம் பாக்கி இருக்கு இட்ஸ் ஓகே நான் ஒரு படம் வந்து முழு சம்பளம் வாங்கியிருக்கேன் வாங்கிட்டு அந்த பயர் படத்துக்கு நான் திருப்பி கொடுத்துருக்கேன் அதுக்கு மாதத்துக்கு கவனமாகவும் கொடுத்துருக்கேன்

இந்த மாதிரி ஒரு ஆசை எடுத்துட்டு கொடுக்குறாங்க லெட்டர்ஸ் வாஷ் இட் என்கரேஜ் சார் எனக்கு நல்ல வேலை இருக்கு அந்த டவுன்ல வந்து அவரோட படத்தோட போஸ்ட்லப்போ கை தட்டிருக்காங்க நான் டைரக்டருக்கு டைட்டில் கார்டு கை நான் அப்படி கேட்டிருக்கேன் இங்கே புரியுது இட்ஸ் வெரி வேர் டு சி டைரக்டர் டைட்டில் கார்டுக்கு கிளாஸ் இன்னைக்கு ரைட் சார் நீங்க வந்து சூப்பர் ஸ்டார் இருந்தால் விஜய் அடிக்கிறோம் எல்லாம் இளைய தளபதியோ தலை அப்படின்னா அடிக்கிறோம் டேரக்டர்ஸ்

ஒரு வாட்டு மக்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டோம்னா சார் நான் வெரி ஹாப்பி தான் மனசு எனக்கு இடம் கொடுத்துருக்கேன் அவங்களுக்கும் நம்பிக்கை இருக்கு நல்ல படம் வச்சுன்னா தம்பி கண்டிப்பா நான் இன்னும் பயணிச்சுதான் இருப்பேன் காற்று கருத்து பிடிக்காது எங்கே மறந்து போய் மட்டும்தான் இப்ப அவங்க கேட்டாங்க ஐயோ பேரு மறந்துட்டா அப்படின்னு இன்னொரு படம் கூட சேர்ந்து நடிச்சாங்கன்னு மறந்துட்டாங்க அவங்க எதையில கேப்ல கேட்டாங்க ஆமா இப்ப யாரும் கேட்பாங்க நான் வந்து எஸ் வந்துடா அப்படின்னா मम मज़बूर माने। यो वाट इट्स लव। वच्चारी हैप्पी। लेट्स बी लाइवली एंड लेट्स आउट फाइट। एन्जॉय डूइंग मूवीज। एक्टर्स सर सारे निर्णय उतने के बॉडी फोटो अलग बॉडी तेरे को। अब अपने वन कम्प्लेंट मंगवाओ। कोई को मंगवाओ वन कम्प्लेंट मंगवाओ। कोई को मंगवाओ वन कम्प्लेंट मंगवाओ। थैंक �

என்ன படம் பார்க்கணும் பார்க்க கூடாது எதுவும் நல்லா இருக்கு நல்லா இருக்காது அவர் சொல்லாதீங்க நல்லது கிட்டத்தட்ட போய் அவங்களே தெரிஞ்சுக்கிட்டோம் நாலு பேர் நல்லா இருந்தாங்கன்னா நாலு குடும்பம் நல்லா இருக்கும் பிளீஸ் பிளீஸ்